எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் உடல் இயக்கங்கள் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். தசை நாணானது தசையை எதனுடன் இணைக்கிறது அப்படின்னா எலும்பு. தசை நாணானது தசையை எதனுடன் இணைக்கிறது அப்படின்னா எலும்பு. அடுத்து மண்புழு நகர்வதற்கு உடல் தசைகள் மற்றும் எவை உதவுகிறது அப்படின்னா நீட்சியான சீட்டாக்கள் உதவுகிறது. மண்புழு நகர்வதற்கு உடல் தசைகள் மற்றும் எவை உதவுகிறதுனா நீட்சியான சீட்டாக்களும் உதவுகிறது. அடுத்து எலும்பினை வெளிப்புறமாக சூழ்ந்துள்ள கடின தோல் போன்ற அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா பெரியாஸ்டியம். எலும்பினை வெளிப்புறமாக சூழ்ந்துள்ள கடின தோல் போன்ற அமைப்பின் பெயர் பெரியாஸ்டியம். அடுத்து பெரும்பாலான தசைகள் பலவித இயக்கத்தின் போது எதை தாங்கி நிற்க உதவுகிறது? பெரும்பாலான தசைகள் பலவித இயக்கத்தின் போது எதை தாங்கி நிற்க உதவுகிறதுனா உடலின் பாகங்களை தாங்கி நிற்க உதவுகிறது. பெரும்பாலான தசைகள் பலவித இயக்கத்தின் போது எதை தாங்கி நிற்க உதவுகிறது அப்படின்னா உடலின் பாகங்களை தாங்கி நிற்க உதவுகிறது. அடுத்து தசை எலும்புகள் எதன் மூலம் இணைந்துள்ளன அப்படின்னா தசை நாண்கள். தசை எலும்புகள் எதன் மூலம் இணைந்துள்ளன அப்படின்னா தசை நாண்கள் மூலம் இணைந்துள்ளன. அடுத்து எலும்பு கடினமானது, இதன் நிறம் எதனால் ஆனது அப்படின்னா வெண்ணிற சாம்பலானது. எலும்பு கடினமானது, அதனுடைய நிறம் வெண்ணிற சாம்பல். அடுத்து மூட்டுகள் இரண்டு எலும்புக்கும் இடையேயான அமைந்த உறுதியான டேஷ் மூலம் இணைக்கப்படுகிறதுனா இணைப்பிழை மூலம் இணைக்கப்படுகிறது. மூட்டுகள் இரண்டு எலும்புக்கும் இடையேயான அமைந்த உறுதியான டேஷ் மூலம் இணைக்கப்படுகிறது, இணைப்பிழை மூலம் இணைக்கப்படுகிறது. அடுத்து எலும்பின் மையப்பகுதியில் எடை குறைவானதாகவும் மிருதுவானதாகவும் உறிஞ்சும் தன்மையுள்ள டேஷ் போன்ற பொருள்கள் உள்ளது. கடற்பஞ்சு போன்ற பொருள்கள் உள்ளன. எலும்பின் மையப்பகுதியில் எடை குறைவானதாகவும் மிருதுவானதாகவும் உறிஞ்சும் தன்மையுள்ள டேஷ் போன்ற பொருள் ஒன்று உள்ளது. அது கடற்பஞ்சு போன்றது. அடுத்து மனித எலும்புக்கூட்டில் எத்தனை எலும்புகள் உள்ளன? 206 எலும்புகள் உள்ளன. மனித எலும்புக்கூட்டில் எத்தனை எலும்புகள் உள்ளன? 206. அடுத்து மூட்டு என்பது எலும்புகளுக்கு இடையிலும் மேலும் குருத்தெலும்புகளுக்கும் பந்துகளுக்கும் இடையில் ஏற்படுத்தும் பகுதியாகும். மூட்டு என்பது எலும்புகளுக்கு இடையிலும் மேலும் குருத்தெலும்புகளுக்கும் பந்துகளுக்கும் இடையில் ஏற்படுத்தும் பகுதியாகும். அடுத்து விலா எலும்புகளும் மார்பு எலும்புகளும் மற்றும் முதுகெலும்புகளும் இணைந்துள்ள பகுதியின் பெயர் மார்புக்கூடு. விலா எலும்புகளும் மார்பு எலும்புகளும் மற்றும் முதுகெலும்புகளும் இணைந்துள்ள பகுதியின் பெயர் மார்புக்கூடு. அடுத்து மனிதனின் மிக நீளமாக இருக்கக்கூடிய எலும்பு எது அப்படின்னா தொடை எலும்பு. மனிதனின் மிக நீளமாக இருக்கக்கூடிய எலும்பு தொடை எலும்பு. அடுத்து நம் காதுகளில் காணப்படக்கூடிய மிகச்சிறிய எலும்பின் பெயர் அங்கவடி எலும்பு. நம் காதுகளில் காணப்படக்கூடிய மிகச்சிறிய எலும்பின் பெயர் அங்கவடி எலும்பு. அடுத்து பெரும்பாலான பாம்புகள் நீரிலும் நிலத்திலும் எந்த வடிவத்தில் இடம்பெயர்கின்றன அப்படின்னா எஸ் வடிவத்தில் நகர்கின்றன. பெரும்பாலான பாம்புகள் நீரிலும் நிலத்திலும் எந்த வடிவத்தில் இடம்பெயர்கின்றன? எஸ் வடிவத்தில் நகர்கின்றன. அடுத்து பறவைகளின் வாழ்க்கை முறை அமைப்பு எதை பெற்றுள்ளது அப்படின்னா காற்று மண்டலத்தை பெற்றுள்ளது. பறவைகளின் வாழ்க்கை முறை அமைப்பு வந்து காற்று மண்டலத்தை பெற்றுள்ளது. அடுத்து உடல் அமைப்பு காற்றில் பறக்கதற்கேற்ப கூர் வடிவத்தினையும் காற்றில் பறக்கும்போது காற்று தடையின் அளவை குறைக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. உடல் அமைப்பு காற்றில் பறப்பதற்கேற்ப கூர் வடிவத்தினையும் காற்றில் பறக்கும்போது காற்று தடையின் அளவை குறைக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. அடுத்து மீன்கள் வால் பகுதியை எவ்வாறு பக்கவாட்டில் அப்படியும் இப்படியும் அசைந்து நீந்துகின்றன அப்படின்னா அலை போன்று. மீன்கள் வால் பகுதியை எவ்வாறு பக்கவாட்டில் அப்படியும் இப்படியும் அசைந்து நீந்துகின்றன அப்படின்னா அலை போன்று. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக இரண்டாம் பருவத்தில் காற்று, நிலம், நீர் மாசுபடுதல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வந்து இரண்டாம் பருவத்தில் ரெண்டாம் பாடத்தில் வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.